இப்போ நம்ம இருக்கிறது பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி பிரான்ச்சில் தாங்க இருக்கோம். ஸோ இங்கே வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு யூனிக்கான டோர்ஸ் எல்லாமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. முக்கியமாக பார்க்க போனால் இங்கே உட்டனில் நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இவங்க ஓன் மேனுஃபேக்சரிங். ஸோ நிறைய டோர்ஸ் பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. உட்டுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் நிறைய உட்ஸில் உங்களுக்கு வச்சுருக்காங்க. கஸ்டமைசேஷனும் இருக்குங்க. இல்லை நீங்கள் வந்து இங்கே இருக்கிற டிஸ்பிளேல இருக்கிறதே வேணும் அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ரெடியாக உங்களுக்கு வச்சுருக்காங்க. ஸோ இந்த ஏரியாவில் இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டீல் டோர்ஸ் தான். இந்த மாதிரி டபுள் டோர்லேருந்து உங்களுக்கு சிங்கிள் டோர் வரைக்குமே எல்லா டோர்ஸுமே உங்களுக்கு ஸ்டீலில் ஃபுல் அண்ட் ஃபுல் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலேயுமே நிறைய மாடல்ஸ் இருக்குங்க. இதெல்லாம் பார்க்குறீங்க உங்களுக்கு உட்டு மாதிரியே இருக்கும். ஆனால் இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டீலில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது உங்களுக்கு. நீங்கள் இன்டீரியர் ஒர்க்ஸ் எல்லாம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா உங்களை வந்து நான் ஒரு வீடு மாதிரியே பண்ணியிருக்க செட்டப் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா காட்ட போகிறேன். ஸோ ஆக்சுவலாக நம்ம இந்த விண்டோஸில் பார்த்தீங்கன்னா அதுவும் பொள்ளாச்சி பிரான்ச்சில் உங்களுக்கு ஃபுல் செட்டிங்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா டிவி யூனிட்டில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இது வந்து உங்களுக்கு பேனல் யூனிட் மாதிரி இருக்கும். பட் ஆனால் நீங்கள் ஓப்பன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இன்விசிபிள் ஹிடன் டோர்ஸ் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வச்சுருக்காங்க. அதுக்குள்ளே போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பெட்ரூம் இருக்குங்க. ஒரு மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஃபுல்லாக கபர்ட் ஒர்க்ஸ் எல்லாமே பண்ணி உங்களுக்கு பெட்டில் இருந்து எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்ஸோட உங்களுக்கு ரூம் கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா கிட்ஸுக்கான ரூமுங்க. ஸோ அப்படியே நீங்கள் வெளியே வரீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த பக்கம் ஒரு பார்ட்டிஷன் மாதிரி உங்களுக்கு இன்டீரியர்லேயே ஒரு பார்ட்டிஷன் மாதிரி கொடுத்து உங்களுக்கு இங்கே வந்து டைனிங் ஹால், இது வந்து டைனிங் ஹால், இது வந்து கிச்சன். ஸோ அப்படியே நேராக ஆப்போசிட்டில் உங்களுக்கு கிச்சன் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி இன்டீரியர் ஒர்க்ஸ் எல்லாம் நீங்கள் பண்ணணும் அப்படின்னு நினச்சிருக்கீங்கன்னா ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குங்க. அந்த நம்பரில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இதுலேயுமே பேண்ட்ரி யூனிட் தனியாக இருக்குது, கட்லரி யூனிட் தனியாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு கஸ்டமைஸும் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கூட ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கும் நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.